ஹலோ ஆக்கங்கட்ட கூவா எல்லாம் நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். நண்பர்கள், இன்னைக்கு இந்த பதிவு யாருன்னா அந்த Tiruchi sadhana தாய் கிழவிக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க, முக்கியமான விஷயம் இருக்கு. என்னடா சாதனா பத்தி பேச நினைக்காதீங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏ சாதனா, உன்னை வந்து நான் இங்கிலீஷ்ல திட்டவா தமிழ்ல திட்டவா? முதல்ல இங்கிலீஷ் திட்டுறேன், உனக்கு முதல்ல பிரெயின் இருக்கா பிரெயின்? ரெண்டாவது தமிழ்ல திட்டுறேன், உனக்கு மூளை இருக்கா மூளை? இது எதுக்கு கேட்கன்னா, சமயக்கட்டுல வேலை பார்க்க ரைட்டு, சமயக்கட்டுல வேலைக்கு போற பொம்பளை கையில வந்து கை குழந்தைய அந்த பேத்திய வச்சுக்கிட்டு தான் போகணுமா அடுப்பாங்கரைக்கு? அங்க கல்ல எண்ணெய் தேய்ச்சி சப்பாத்தி சுடுத, ஒருவேளை எண்ணெய் கிண்ண பிள்ளை மேல பட்டாலோ கேஸ் அடுப்பு கிடுப்பு லீக்கா எதுவும் ஆனாலோ பிள்ளைய நீ பார்க்க முடியுமா? இதுக்கு தான் நீ பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்தீலா? உன் மகா எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆஸ்பத்திரியில பேறுகாலம் பெற்று குழந்தை வெளியே வந்திருக்கு. அந்த குழந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை ஆஸ்பத்திரி அலைஞ்சி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தரையில படுத்து கிடந்து கொசுக்கடியிலையும் அலையிலையும் குளிர்லையும் படுத்து கிடந்து எவ்வளவு தவறு இருந்து பெத்த பிள்ளைய இப்படி கேர்லெஸ்ஸா கொண்டு சமயக்கட்டு வரையும் கையில கொண்டு போறிய Tiruchi sadhana கூறுகட்ட குக்கரு, உனக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்க உண்மையாவே. இந்த சின்னத்தர மாமா என்ன செய்தாரு எனக்கு தெரியல. சின்னத்தர மாமா தட்டி கேட்க மாட்டாரா உன்னைய? மிச்சர் கிச்சர் திங்காரா? ஆடா அறிவு கட்ட கிறுக்கு மெண்டல் போய் எவ்வளவு சாதனா சொன்னா கேட்கவே மாட்டேங்க. எப்படி நீ மட்டும் தான் அப்படின்னு பார்த்தா எல்லாரும் இப்படி தான் இருக்காங்க. நிறைய அக்கா தங்கச்சி மாதிரி இப்படி தான் பண்ணதாவோ. பிள்ளையை சமயக்கட்டு கொண்டு போறது, சோறு படிக்கும் போது சோறு தண்ணி கிண்ணி வடிஞ்சு மேலே பிள்ளை மேலே பட்டா என்னத்துக்காகும்? பிள்ளை ஏதாவது அடுப்பில் கை வச்சா என்னத்துக்காகும்? எதுக்குப்பா இப்படி இருக்கே? கொஞ்சம் அசால்ட்டா இருக்காதீங்க சாதனா. கொஞ்சம் நான் ஓயாம சொல்லி சொல்லி வாயெல்லாம் வலிக்கி. உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா உன்னை திருத்து பேசினா அவ்வளோ எனக்கு அம்மாலேருந்து பேசுதான். உனக்கு ஒரு வேலையே இல்லையா? உனக்கு ஒரு பொழப்பு இல்லையா? வேலையை வெட்டி பார்க்காம சாதனாவுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. முதல்ல உன் வேலையை போய் பாருங்க. நான் என்னத்தை சொல்ல, நீ இப்படி கூறு கட்ட மாதிரி எட்டு கட்ட வச்சு தின்ன கதையை இப்படி பண்ணனா என்ன செய்ய? ஆக்கங்கட்ட கூவை. யோ சின்னத்தர மாமா, நீ என்னையா செய்த? உன் சத்தம் போடியா உன் பொண்டாட்டிய சாதனாவை? சி, நமக்கு தாயா வாயிலா வலிக்க சொல்லி சொல்லி. இனிமேல் பிள்ளைய ஒழுங்கா பாரு. கேரளா சர்க்கார் சொல்லிவிட்டேன். ரைட் நம்பர்லேயே வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.